Hi guys, நான் Kajarathan Nagaratnam. என்னோட யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் மகிழ்ச்சி எங்கே இருக்குது, அது எப்படி சுலபமாக அடையிறன்றதை பற்றி ஒரு சின்ன டிஸ்கஷன் நான் பார்த்துக்கலாம். இப்போ ஒரு மனுஷனாக பிறந்தவனுக்கு வந்து 27 எமோஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி சைக்காலஜிக்கலாக சொல்கிறாங்க. பட் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஹியூமனால் மொத்தம் 34,000 வகையில் எமோஷன்ஸை அவன் வந்து வெளிப்படுத்துறதுக்கான கேப்பபிள் அவனுக்கு இருக்குது. ஆனால் இந்த 27 எமோஷன்ஸையும் 9 எமோஷன்ஸ் வந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற எமோஷன்ஸை வச்சு ஒரு 7 இல்லை 9ன்னு சொல்லி வகை வகையாக பிரித்து கொள்கிறாங்க. பட் இதில் ஃபன் திங் என்னென்னா, ஒரு மனுஷன் இப்போ உதாரணமாக ஒரு பாசிட்டிவ் எமோஷன்ஸ்னு ஒரு வகையாக பிரிக்கிறோம், நெகட்டிவ் எமோஷன்னு பிரித்தோம்னா, ஒரு பிறந்த ஒரு மனுஷன் அந்த பாசிட்டிவ் எமோஷன்ஸில் இருக்கிற அத்தனை எமோஷன்ஸையும் அவன் லைஃப்பில் ஃபீல் பண்ணுறானோ இல்லையோ, அதிகபட்சமாக அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸை ஃபீல் பண்ணுறான். அதாவது அதை அனுபவிக்கிற மாதிரி தான் வாழ்நாளோட சுச்சுவேஷன்ஸ்கள் சம்பவங்கள் வரும்னு சொல்லி சைக்காலஜிக்கலாக சொல்லுது. இப்போ ஒரு 100 பேர் எடுத்தோம்னா அந்த 100 பேரில் சந்தோஷமான எமோஷன்ஸ் ஒரு 10 இருக்குன்னா அதில் ஒரு 3 மட்டும்தான் அவன் லைஃப்பில் அனுபவிச்சிருப்பான். மோசமான எமோஷன்ஸ் ஒரு 10 இருக்குதுன்னா அதில் 9 அவன் அனுபவிச்சிருப்பான்னு சொல்லி சில ஆதாரங்கள் வந்து சொல்கிறாங்க சைக்காலஜிக்கலாக. இப்போ இந்த எமோஷன்ஸில் இந்த சந்தோஷமான, அதாவது மகிழ்ச்சி என்ற எமோஷன்ஸ் எப்போவுமே எல்லாருமே ஏதோ ஒன்று தொலைச்ச போல் இருக்கிறாங்க. இந்த லைஃப்பில் இந்த சந்தோஷம்ன்றதை வந்து தேடி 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 தேடியே வாழ்க்கையை தொலைச்சிறாங்க. பணத்தில் சந்தோஷம் இருக்குன்னு பணம் பின்னாடி போகிறாங்க, ஆனால் அது கிடைச்சதுக்கப்புறம் அந்த சந்தோஷம் வர்றதில்லை. அதுக்கப்புறம் எங்களோட ரிலேஷன்ஷிப்பில் அந்த சந்தோஷம் கிடைக்குன்னு பார்க்குறாங்க, அங்கேயும் கிடைக்கல. சரி, நம்ம ஆரோக்கியத்தில் தான் அந்த சந்தோஷம் கிடைக்குதுன்னு அவன் உடம்பை பார்த்துக்க ஆரம்பிக்கிறான், அதிலும் அந்த சந்தோஷம் கிட்ட மாட்டேங்குது. மகிழ்ச்சியை தேடி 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 தேடியே வாழ்க்கை ஃபுல்லாக ஓடிடுறான். அந்த மகிழ்ச்சியை அவனால் அடைய முடியலை. கடைசியாக என்ன பண்ணிடுறான், மகிழ்ச்சியை விட்டுட்டு நிம்மதியாக இருந்த போதும்னு நிம்மதியை தேட ஆரம்பிச்சிடுறான். நிம்மதியும் அவனுக்கு கிடைச்சதுன்னு பார்த்தா கிடையாது. சரி, இதுக்கு உங்களுக்கு ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். இந்த கதை மூலமாக உங்களுக்கு இந்த மகிழ்ச்சி எங்கே இருக்குது, அதை எப்படி அடையிறன்றது உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நான் நம்புகிறேன். அப்போ ஒரு ஊருக்கு ஒரு துறவி ஒருத்தர் வர்றாரு. அப்போ துறவி வந்திருக்கிறத பார்த்த எல்லாருமே அவங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கிறதால அதை கேட்கறதுக்காக அந்த துறவி இருந்த அந்த இடத்துக்கிட்ட போகிறாங்க. அப்போ துறவியை பார்த்து ஒவ்வொருத்தவங்களும் அவர் ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த வரிசையில் ஒருக்கா ஒரு ஓர்டரில் ஒரு பணக்காரரும் ஒரு ஏழையும் வந்தாங்களாம். அப்போ இந்த ஏழை வந்து பேச ஆரம்பிக்கிறான் துறவிக்கிட்ட, என்கிட்ட பணமே இல்லை, என் பிள்ளைகளுக்கு வந்து எனக்கு நான் எதுவுமே சேர்த்து வைக்கலை, நான் அன்னன்னைக்கு அன்றாடமாக என்ன நான் பிழைச்சி என்ன நான் சம்பாதிக்கணும் அது அன்னைக்கு எனக்கு சாப்பாட்டுக்கே செலவாயிடுது, நான் சேமிப்புன்னு ஒன்றே என்கிட்ட இல்லை, இந்த ஒரு துண்டு நிலம் தான் இருக்குது, அதனால் எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு சந்தோஷம் இல்லை, இந்த சந்தோஷத்தை நான் எங்கே தேடுறேன்னு கேட்டாராம். இப்போ பணக்காரர் டேர்ன் வந்தோடனே அந்த பக்கத்தில் இருந்த பணக்காரர் பேச ஆரம்பித்தார். அவர் சொன்னாராம், துறவி, நான் வந்து இன்னும் ஒரு 5 தலைமுறை சம்பாதிக்கிற அளவுக்கு நான் சொத்து சேர்த்து வச்சுட்டேன். என்னோடய பசங்க எல்லாரும் அந்த சொத்து மேலே ரொம்ப கண்ணாக இருக்காங்க. அப்போ அந்த சொத்து மேலே போட்டியிலே அவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தர் பகைச்சிட்ருக்காங்க. அவங்க எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும்னு நான் நினச்சேன். என்னோடய சொத்தாலேயே இவங்க அழிஞ்சு போயிடுவாங்க போல இருக்குது. நாளைக்கு இதை நான் எப்படி இவங்களுக்கு பகிர்ந்து கொடுப்பேன்னு எனக்கு நிம்மதியாக எனக்கு வந்து தூங்கக்கூட முடியலை. இந்த பணத்தை நினச்சி எனக்கு கவலையாக இருக்குது, எனக்கு சந்தோஷமே இல்லை. ஸோ அந்த சந்தோஷத்தை நான் எப்படி தேடுறேன்னு சொல்லி துறவி கிட்ட கேட்டாராம். இதை கேட்டு அந்த பக்கத்தில் இருந்த ஏழை, உனக்கு என்ன ஏன் கஷ்டம், நீ தான் நிறைய காசு வச்சிருக்கியே, இவ்வளோ காசு இருந்தால் நான் அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பேன், இந்த காசை வச்சுட்டு உனக்கு சந்தோஷமாக இருக்க தெரியலன்னு. இந்த பணக்காரர் அந்த ஏழையை பார்த்து சொல்கிறாரு, உனக்கு என்ன, உனக்கு நாளைக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் கிடையாது, உனக்குன்னு கடமைகள் கிடையாது, பணத்துக்கான பொறுப்பு கிடையாது, நீ நிம்மதியாக படுத்தோன்னு தூங்கிடுவ. எனக்கு நான் அப்படியான தூக்கத்தை பார்த்தே பல வருஷம் ஆச்சுன்னு அவங்களுக்குள்ள சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்போ துறவி இந்த 2 பேரையும் பார்த்துட்டு, துறவியெல்லாம் நிறைய பேச மாட்டாங்க இல்லையா, அப்போ அவங்க இந்த 2 பேரையும் பார்த்துட்டு சொன்னாராம், மகிழ்ச்சி எங்கே இருக்குது தெரியுமா? அது மகிழ்ச்சியாக இருக்க வேணுமென்ற உங்களோட முடிவில் இருக்குன்னாராம். அவ்வளவுதான் இந்த வீடியோவே, அவ்வளவுதான். இந்த வார்த்தையை சிந்திக்க ஆரம்பிங்க. இந்த வார்த்தை சொன்ன அர்த்தத்தை ஆழமாக உங்களுக்குள்ள விழிப்புணர்வோட நோக்க ஆரம்பிங்க. இந்த Kajarathan Nagaratnam என்ற இந்த யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. அது மூலமாக நாங்கள் நிறைய பேர் ஒரு கம்யூனிட்டி ஒன்று பில்ட் பண்ணலாம். நிறைய பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் நாங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.